It's about சினிமாவில் இந்த படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவ்ல இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸை பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு நான் சொல்லணும். பிக் பாஸில் தான் வந்து ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரும். ஸோ இன்றைக்கி வந்து குக் வித் கோமாளி எப்பயுமே சீரியஸாக போயிட்டுருக்கும். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாரி ஜாலியாக போயிட்டுருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா, ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் நடந்தது நடந்தது ஸோ அந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து எல்லாருமே அம்மியில் அரைச்சி கொடுத்துருக்கிற பொருட்களை வச்சு அம்மியில் அரைச்சி உருண்டை பிடிக்கணும் அப்படிங்கிறதான் டாஸ்க்கு. அதில் வந்து zoya அண்ட் kpy Sarath இவங்க ரெண்டு பேரும் பேராக இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேராக இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு சரியாக அரைக்கவும் வந்து முடியல. ஸோ அதனால் ஒரு லெவலுக்கு மேலே சரி நம்ம இது வேலைக்காகாது, நம்ம எப்படியும் ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு, அதனால் நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போடுறாங்க. அந்த ஐடியாவை வந்து zoya வந்து kpy Sarath கொடுத்த உடனே kpy சரத்தும் அதை கேட்டுட்டு மிக்சியில் வந்து அந்த லைட்டாக அரைச்சி வச்சதை எடுத்து மிக்ஸ் பண்ணி இன்னும் நம்ம சாஃப்ட் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அரைக்கிறாங்க. அரைச்சதை வந்து பின்னாடி வந்து மிக்சியில் எப்படியும் சவுண்டு வரும்ன்றது தெரியும்ல. ஸோ அந்த சவுண்டு வந்த உடனே பின்னாடி வந்து இர்ஃபான் வந்து இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து செஃப் தாமு வந்து அதை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே செம கடுப்பாயிட்டார் அவர். கடுப்பாகி அவர் அரைச்சி வச்சதை எல்லாத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் எடுத்து தூக்கி தூக்கி போட்டதை வந்து பார்க்க முடிஞ்சது. அப்படி தூக்கி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டே அதாவது ஃபைனலாக அட்வான்டேஜ் டாஸ்க் முடிஞ்ச உடனே யார் யார் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, உருண்டை பிடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக கூப்பிட்டாங்க. அப்போ கூப்பிட்ட போது வந்து பார்த்திங்கன்னா செஃப் தாமு சாரும் சரி அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜும் சரி ரெண்டு பேருமே ஜோயாவை பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து இந்த ஷோக்குன்னு ஒரு ரூல் ஃபஸ்ட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் சொல்கிறாங்க zoya கிட்ட, zoya இந்த ஷோக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஏன் அதை ரெஸ்பெக்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ இதை வந்து விளையாட்டுன்னு நினச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, நான் விளையாட்டுக்கு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, zoya வந்து நான் வந்து வின் பண்ண மாட்டேன்னு தெரியும், சரி சும்மா கொஞ்சம் பண்ணியிருக்கோம் அதை நைஸ் ஆக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இன்னும் செஃப் தாமு வந்து திட்ட ஆரம்பிக்கிறார். என்னென்னா, நீ வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்க, அப்பப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணிடுற, உடனே வந்து மன்னிப்பு கேட்குற, இது வந்து கரெக்டே கிடையாது, இந்த ஷோக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, நீ அதை வந்து ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுற, நாங்கள் அதை செக் பண்ணுறதுக்கு தான் இங்கே இருக்கோம், நீ எங்களை வந்து அந்த ஷோவோட ரூல்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரியே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து கூட இருந்த kpy சரத்தையும் வந்து திட்டுறாங்க. இந்த மாதிரி உனக்கு எங்கே அறிவு போச்சு, உனக்கு புத்தி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா kpy சரத்தை வந்து திட்டினதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. இது மா இதுக்கு மேலே இந்த ஒரு விஷயம் வந்து ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இந்த ஷோ விட்டு டேரெக்டாக நான் வெளியே அனுப்பிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு ஃபைனல் வார்னிங் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபைனலாக செஃப் தாமு அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோயாவும் kpy Sarath உம் வந்து மன்னிப்பு கேட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பரபரப்பாக ஒரு நடந்த ஒரு விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.